இந்த proxemics அப்படிங்கிறது சயின்ஸ் ஆஃப் ஸ்பேஸ். இதை எட்வர்ட் ஹால் அப்படிங்கிறவர் முதல் முதலாக காயின் பண்ணி கொடுத்தார். ஒவ்வொரு விலங்குக்கும் ஒரு டெரிட்டரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு விலங்குனுடைய டெரிட்டரிக்குள்ள வேற ஒரு விலங்கு வந்தா அது அக்ரெசிவா மாறிடுது. அதனால விலங்குகள் என்ன பண்ணும்னா தன்னுடைய டெரிட்டரியை மார்க் பண்ணும். உதாரணத்துக்கு யானைகள் அங்க இருக்கிற மரங்கள்ல போய் அந்த பட்டைகள்ல தந்தங்களை வச்சு தன்னுடைய டெரிட்டரியை மார்க் பண்ணும். அதை பார்த்த உடனே இன்னொரு யானை இந்த பக்கத்துக்கு நம்ம வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணும். அதே மாதிரி நாய்கள் கூட தன்னுடைய டெரிட்டரியை யூரின் பாஸ் பண்ணி மார்க் பண்ணும். சிங்கங்கள் கூட தன்னுடைய டெரிட்டரியை யூரின் பாஸ் பண்ணி மார்க் பண்ணும். இதே பறவைகள்ல வேற மாதிரி. இப்ப ஆண் குயில் பாடுது அப்படின்னா அது பாடல் மூலம் தன்னுடைய டெரிட்டரியை மார்க் பண்ணுது. ஒரு ஆண் குயில் தான் பாடும், பெண் குயில் பாடாது. அந்த ஆண் குயில் எதனால பாடுதுன்னா பிரீடிங் சீசன் வரும்போது பாடும். பெண் குயிலுக்கு அது ஒரு சமிக்ஞை, மற்ற ஆண் குயில்களுக்கு ஒரு எச்சரிக்கை, நான் இந்த இடத்துல இருக்கேன், அனாவசியமா இங்க வராதீங்கன்னு. இப்படி எல்லா விலங்குமே எல்லா பறவையுமே தன்னுடைய டெரிட்டரியை மார்க் பண்ணுது. மனுஷனுமே தன்னுடைய டெரிட்டரியை மார்க் பண்றவன் தான். நாம் இருக்கிற வீட்டை சுற்றி ஒரு காம்பவுண்ட் கட்டுறோம். நம்ம வழக்கமாக உட்கார்ற சேர்ல வேற யாராவது வந்து உட்காந்தா நாம் ரொம்ப அசௌகரியமாக ஃபீல் பண்ணுறோம். ஒரு பெரிய பில்டிங்னா அதில் அந்த ஃப்ளாக் எல்லாம் வச்சு அதை வந்து அவங்க ஒரு டெரிட்டரி மார்க் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மனிதர்களுமே தங்களுடைய டெரிட்டரியை மார்க் பண்ணுறவங்க தான். எட்வர்ட் ஹால் சொல்றதுக்கு முன்னாடியே நம்முடைய தமிழ் இலக்கியங்களை இதை பற்றி சொல்லியிருக்கு. ஒருத்தர்கிட்ட எவ்வளவு பக்கம் போகணும், எவ்வளவு தூரம் இருக்கணும், அவங்க டெரிட்டரி என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் சொல்றாரு. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல. தீக்காயறவங்க ரொம்ப பக்கத்துல போயிட்டாங்கன்னா எரிஞ்சிரும், ரொம்ப தூரமா போனாங்கன்னா குளிருக்கு அந்த இதம் கிடைக்காது. எவ்வளவு தூரம் இருக்கணுமோ அவ்வளவு தூரம் தீ காயும் போது இருப்பதை போல இந்த பெரிய அலுவலர்கள், பெரிய அதிகாரிகள் இவங்க கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ்ல நாம இருக்கணும். ரொம்ப தூரமா போனாலும் நம்ம செய்யற வேலைகள் தெரியாம போயிடும். ரொம்ப பக்கமா போனாலும் அவங்க அதை விரும்ப மாட்டாங்க. ரொம்ப உத உரிமை எடுத்துக்கிறது, ரொம்ப சுதந்திரம் எடுத்துக்கிறது, அது தவறு அப்படின்னு அவர் சொல்றார். அதே மாதிரி கொம்புளதற் கைந்து முழம், குதிரைக்கு பத்து முழம், வெம்புகரி காயிரந்தான் வேண்டுமே அப்படின்னு ஒரு தமிழ் பாடல். என்னன்னா, இந்த கொம்பு இருக்கிற பிராணிகள் மாடு மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு அஞ்சு முழம் தள்ளி இருந்தா போதும். ஆனா குதிரை கிட்ட ஒரு பத்து முழம் தள்ளி இருக்கணும். ஏன்னா அது காலில் உதைக்கக்கூடிய சக்தி பெற்றது. யானை கிட்ட ஒரு ஆயிரம் அடி தொலைவில் இருக்கணும். ஏன்னா யானை சாதாரணமானதல்ல, அது எடுத்த உடனே ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடிய, சார்ஜ் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா, தீயவர்களுடைய கண்ணிலேயே படாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராக்சிமிக்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. வள்ளுவரோ அல்லது பழம் பாடல்களோ வெறும் பிசிக்கல் டிஸ்டன்ஸை பற்றி மட்டும் சொல்லலை, ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸ்டன்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. வள்ளுவர் சொல்றது என்னன்னா, நெருங்கி போகக்கூடாதுங்கிறது ஒரு பிசிக்கல் டிஸ்டன்ஸ் மட்டுமல்ல, நாம் அவங்ககிட்ட ரொம்ப உரிமை எடுத்துக்கூடாது, அவங்க நம்ம கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்காங்கன்னா நம்ம ஓவரா அவங்களுக்கு டைரக்ஷன் பண்றது, அவங்ககிட்ட போய் அறிவுரை சொல்றது, இதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸ்டன்ஸ். அதே மாதிரி தான் இன்னொரு என்ன சொல்றாருன்னா, பழையம் என கருதி பண்பல்ல செயல் அப்படிங்கிறாரு. முதலே நமக்கு தெரிஞ்சவங்க தானே, அவங்க மேலதிகாரி வந்துட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் காலேஜில் ஒன்றா படிச்சவங்க தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்ககிட்ட போய் ரொம்ப உரிமை எடுத்துக்கூடாது, அதை அவங்க விரும்ப மாட்டாங்க அப்படின்னு அந்த சைக்கலாஜிக்கல் டிஸ்டன்ஸை பத்தி திருவள்ளுவர் சொல்றார். இப்ப அந்த எட்வர்ட் ஹால் என்ன சொல்றாருன்னா, நாலு விதமான ஜோனா அவர் பிரிக்கிறார். முதலாவது வந்து இன்டிமேட் ஜோன், ரெண்டாவது பர்சனல் ஜோன், மூணாவது social ஜோன், நாலாவது பப்ளிக் ஜோன். இந்த இன்டிமேட் ஜோன்ங்கிறது ஒரு ஒன்றரை அடி தூரத்தில் தான். இப்ப நான் உட்காந்துருக்கேன்னா ஒரு ஒன்றரை அடி தூரத்துக்கு அந்த இன்டிமேட் ஜோன். இந்த இன்டிமேட் ஜோன்ல யார் வரலாம்? நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் வரலாம். நாம் அலோவ் பண்ணுறவங்க அந்த இன்டிமேட் டிஸ்டன்ஸில் வரலாம். எப்போ அலோவ் பண்ணலாங்கிறத பின்னாடி சொல்கிறேன். இந்த ஒன்றரை அடி தூரத்தில் யாராவது அந்நியர்கள் வந்துட்டாங்கன்னா நம்ம ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபீச்சராக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஒரு மாதிரி ஆகும் நமக்கு, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த பர்சனல் ஜோன் இருக்கே, அது அடுத்ததாக வருது. அது வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்ல இருந்து ஃபோர் ஃபீட் வரைக்கும் இது பர்சனல் ஜோன். இதுலேயும் வந்து எல்லாரும் நுழைய முடியாது. இதுலேயும் யாராவது வந்தாங்கன்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதில் ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸ் வரலாம், ரொம்ப நெருங்கிய ஃபேமிலி மெம்பர்ஸ் வரலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்தாங்கன்னா it's all right. மற்றபடி தெரியாதவங்க, பப்ளிக்கு, இவங்கெல்லாம் அந்த ஜோனில் வந்தாங்கன்னா நம்மளால் செயல்பட முடியாது. அது வந்து பர்சனல் ஜோன். மூணாவது social ஜோன். இந்த social ஜோன்ங்கிறது நாலு அடியிலிருந்து பன்னெண்டு அடி. இந்த தூரத்தில் யாராவது வந்து நின்னாலும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்ககிட்ட நம்ம சகஜமாக பேச முடியும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். சில அலுவலகங்களுக்கு போனீங்கன்னா அந்த அதிகாரிகளுடைய அந்த பொசிஷன் அதிகரிக்க அதிகரிக்க அந்த டேபிளினுடைய அந்த அகலம் அதிகரிக்கும், நீளம் அதிகரிக்கும். அது எதனாலனாக்கா அவங்க தன்னுடைய social ஜோனை அதிகப்படுத்திக்கிறாங்கன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு நீங்கள் டெப்டி மேனேஜருடைய ரூமுக்கு போனீங்கன்னா அவங்க டேபிள் வந்து ஒரு நாலு அடி நீளத்துக்கு இருக்கும். மேனேஜர் ரூமுக்கு போனீங்கன்னா அது வந்து ஒரு ஆறு அடி. அதுவே வந்து ஜெனரல் மேனேஜர் ரூமுக்கு போனீங்கன்னா பத்தடி தூரத்தில் இருக்கும். That is how they maintain the distance. Social zone இருக்கேன், அது மக்களை சந்திப்பதற்கான ஒரு ஏரியா. நான்காவது இருக்கக்கூடியது தான் ரொம்ப முக்கியம், அது பப்ளிக் ஜோன். இந்த பப்ளிக் ஜோன்ங்கிறது பன்னெண்டு ஃபீட்ல இருந்து ஆரம்பமாகுது. நம்ம ஒரு மேடையில் பேசிட்டு இருக்கோம்னா இந்த முதல் சேரை அந்த பன்னெண்டு அடிக்கு அந்தாட இருந்தால் தான் நமக்கு சௌகரியம். அதுக்கு உள்ளே இருந்துச்சுன்னா நமக்கு அசௌகரியமாக இருக்கும். அதுலேயும் ரெண்டு விதமாக இருக்குது. ஒரு இருபத்தஞ்சு அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்டு பப்ளிக் ஜோனு, இருபத்தஞ்சு அடிக்கு மேலே ஃபார் பப்ளிக் ஜோன். அதனால இருபத்தஞ்சு அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய அதிகாரத்தில் இருப்பவர்கள்லாம் வந்தாங்கன்னா அது ஒரு ஸ்டெரைல் ஜோன் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் யாரையுமே உட்கார வைக்க மாட்டாங்க. இந்த இருபத்தஞ்சு அடிக்கு மேலே தான் அது ஆரம்பமாகும்.
இப்போ இந்த இன்டிமேட் ஜோன், பர்சனல் ஜோன் இதெல்லாம் யாரை நம்ம அலோவ் பண்ணுறோம் அப்படின்னா நாம அலோவ் பண்ணுறவங்க. உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் செக் பண்ணுறாரு நம்ம பாடியை அப்படின்னா, இது என் இன்டிமேட் ஜோன், இங்கே வராதிங்க, இது என் பர்சனல் ஜோன், இங்கே வராதிங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல ஒரு டாக்டர் வந்து நம்முடைய இன்டிமேட் ஜோனில் நின்று செக் பண்ணுறதுக்கு நம்ம அலோவ் பண்ணுவோம், அதுக்கு மட்டும்தான். அடுத்தது ஒரு பியூட்டிஷியன், அவங்க மேக்கப் போடுறாங்கன்னா அவங்க நிச்சயமாக நம்ம இன்டிமேட் ஜோனுக்குள்ளே வருவாங்க. நமக்கு ஒரு மசாஜ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வராங்க, அவங்க வந்து இன்டிமேட் ஜோனுக்குள்ளே வர்றதுக்கு நம்ம அலோவ் பண்ணுறோம். நமக்கு ஹேர் கட் பண்ணுறாங்க, அந்த ஹேர் ட்ரெஸ்ஸர் வந்து இன்டிமேட் ஜோனில் நின்று தான் பண்ணுறாங்க. இதெல்லாம் நாம் அலோவ் பண்ணி அவங்க நம்ம இன்டிமேட் ஜோனுக்குள்ளே வராங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் சில டைமில் வருவாங்க. ரொம்ப நெருக்கமான ஒரு ஃப்ரெண்டை நம்ம தோள் மேலே கை போட்டு பாராட்டுவோம், ஒரு அரவணைப்போம், தட்டி கொடுப்போம். அதெல்லாம் வந்து நம்ம விரும்பி செய்யக்கூடிய transgressions in the intimate zone. சில இடங்கள்ல தவிர்க்க முடியாத காரணங்களால ஒருத்தர் நம்முடைய இன்டிமேட் ஜோனுக்குள்ளேயோ பர்சனல் ஜோனுக்குள்ளேயோ வந்துட்டா நம்ம அதை அலோவ் பண்றோம். உதாரணத்துக்கு ஒரு பஸ்ல போறோம், நாலடி தள்ளி நில்லு, இது என் பர்சனல் ஜோன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இடம் கிடைச்சா போதும்னு ஏறுறோம். அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இணை பிரிக்கவே பிடிக்காத மாதிரி ட்வின்ஸ் மாதிரி ட்ராவல் பண்றவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பஸ்ல போகும்போது, ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்தில் போகும்போது அந்த மாதிரி ஒரு நெருக்கடி ஏற்படும். சரி, கோயிலில் திருவிழா டைமில் பார்த்தீங்கன்னா இன்டிமேட் ஜோனும் கிடையாது, பர்சனல் ஜோனும் கிடையாது, நெருக்கி அடிச்சுட்டு போகிறாங்க. சினிமா தேட்டரில் ஃபர்ஸ்ட் நாள் அன்னைக்கு டிக்கெட் வாங்குறதுக்கு போகிறவங்க நெருக்கி அடிச்சுட்டு போகிறாங்க. அங்கே இன்டிமேட் ஜோன் கிடையாது, பர்சனல் ஜோன் எதுவுமே கிடையாது. லிஃப்ட்டில் போகிறாங்க பத்து பேர், இப்போ இன்டிமேட் ஜோன் பர்சனல் ஜோன் ஏதாவது இருக்கா? பத்து பேர் போகணுன்னா பத்து பேர் பத்தாவது இருக்கிறவங்க இல்லை இல்லை என் இன்டிமேட் ஜோன் அஃபெக்ட் ஆகும்னு சொல்கிறதுல ஏறிக்கிறாங்க. அந்த இடத்துல நாம் இன்டிமேட் ஜோனில் யார் வந்தாலும் கவலைப்படுறது இல்லை. இந்த மாதிரி சமயங்களில் வெளிநாடுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லிஃப்ட்ல எல்லாரோடையும் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது, அவங்களுடைய பர்சனல் ஜோனை நம்ம இன்வைட் பண்ணுறோம், அதனால நம்ம உடம்புல இருந்து எந்த விதமான துர்நாற்றமும் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக they will be very particular. அங்கெல்லாம் வந்து ஒரு துர்நாற்றம் அடிப்பது அப்படிங்கிறதே ஒரு பண்பாடற்ற செயலாக கருதப்படுகிறது, ஒரு நாகரிகமற்ற செயலாக கருதப்படுகிறது. அதனால என்னன்னா அவங்க பெர்ஃப்யூமை ஸ்ப்ரே பண்ணிட்டு தான் அந்த மாதிரி லிஃப்ட்லலாம் ட்ராவல் பண்ணுவாங்க, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்தில் ட்ராவல் பண்ணுவாங்க. இதை பற்றி டயன் அக்கர்மேன் அப்படிங்கிறவங்க ஹிஸ்டரி ஆஃப் சென்சஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அங்கே எப்படி ஒவ்வொரு பார்ட்டுக்கு கூட ஒவ்வொரு பெர்ஃப்யூமை யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்கிறத பற்றி எழுதுவார். ஏன்னா பப்ளிக் ஜோனில் இருக்கிறவங்க அந்த மாதிரி தங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது அவசியம், இல்லாவிட்டால் மற்றவர்களுக்கு அது அசௌகரியமாக இருக்கும். நாமும் ஒருவருடைய அந்த அந்தரங்க பகுதியில் நுழையாமல் இருப்பது நாகரிகம், அவர்களுடைய உளவியல் ரீதியான பகுதியில் அத்துமீறாமல் இருப்பது பண்பாடு. நன்றி, வணக்கம்.